வணக்கம். நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? இறை அருள் என்றும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அதாவது பார்த்திங்கன்னா, நான் வந்து பதிவு போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து பயிற்சி முறை, யோக முறை வந்து சொல்லிகிட்ருக்கேன், தியான முறை, வாசியெல்லாம். அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, இவங்கெல்லாம் எப்படி தவம் சொல்லித்தரலாம், இவங்களுக்கு தவம் தெரியுமா முதல்ல அப்படிங்கிற மாதிரி, குரு யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொல்லி தரேன். நான் 5 வருட காலம் துறவற வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கேன். அதாவது வெளியில் போக வர, காடு மலைகள் இந்த மாதிரி போக முன்ன அப்போது வந்து ஒரு சித்தர், அப்போ வந்து நடமாடிக்கிட்டு தான் நான் தவத்தை கற்றுக்கிட்டு இருந்தேன். யார்கிட்டயாச்சும் கேட்டுட்டு இந்த மாதிரி உட்காந்தெல்லாம் தவம் பண்ணலைங்க, உண்மையை சொல்லிடுறேன். அப்போது என்ன ஒரு சித்தர் சொன்னார்னா, இந்த உலகத்தில் யாருமே இப்போதைக்கு குரு கிடையாது, வழிகாட்டிகள் தான் இருக்காங்க, இறை வழிகாட்டிகள் தான். உண்மையான குருவை நீங்கள் தேடணும்னா, அவர் அந்த சித்தர் காட்டுக்குள்ளேருந்து வந்தார். அவர் எங்கன்னா சதுரகிரி மலையில் காட்டுக்குள்ளேருந்து வந்தார். வந்து சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் போயிட்டுருக்கும் போது சொன்னார், இங்கே யாருமே குரு கிடையாது, எல்லாமே வழிகாட்டியாகத்தான் இருக்கிறீர்கள், நீங்கள் எந்த குருவும் பார்க்க முடியாதுன்னு என்கிட்ட சொன்னார் அந்த ஐயா. அப்படி நீங்கள் குருவை சந்திக்கணும்னா நீங்கள் ஒரு அறையில் தனியாக உட்காந்து கடுமையாக தவம் பண்ணுனீங்கன்னா அந்த சித்தர்களும் அந்த இறைவன்களும் உங்களுக்கு குருவாய் வந்தார்கள்னா அவர்கள் உங்களுக்கு ரகசியத்தை சொல்லி தருவார்கள். மற்றபடி இங்கே யாரும் குரு கிடையாது, வழிகாட்டிகள் இருக்காங்க. ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து கற்றுக் கொடுக்குறவங்க தான் இருக்கிறாங்க, தனியாக கற்றுக் கொடுத்தவங்க கற்றுக்கிறவங்க யாரும் இல்லை அப்படின்னு அந்த சித்தர் சொல்லிட்டு போயிட்டார். இந்த சித்தர்லாம் வெளி உலகத்துக்கெல்லாம் வரமாட்டார். அவர் முகத்தை பார்த்தாலே கொஞ்சம் அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு அவரை பார்த்தாலே ஒருத்தவங்களுக்கு வார்த்தை வராது. எல்லாத்துட்டையும் பேசலை, நாங்கள் உட்காந்துருந்தோம். அவர் எங்களை வந்து பேசிட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். அப்போது நான் என்ன பண்ணேன்னா, அவர் சொன்ன வாக்கு தெய்வ வாக்காக கேட்டுட்டு நான் ஒரு 3 வருஷ காலமாக என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்குள்ளேயே வந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வெளியில் போகாமல். ஆனால் நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தவம் பண்ணுனனால நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுங்களா? நரக வேதனைக்கு போய் மரணத்துக்கு போய் மீண்டும் வந்துட்டேன் நான். அதாவது மரண லோகத்துக்கு போய் மீண்டும் வந்திருக்கேன். நான் தவம் பண்ணின தனிமையாக உட்காந்து வெறும் அவர் ஐயா ஒரு தவ முறை சொல்லி கொடுத்தாரு. அதே போல் தவம் பண்ண போகும்போது எனக்கு ஒரு வருஷத்தில் என் கை இப்படி ஆயிடுச்சுங்க. நரம்பெல்லாம் ஸ்ட்ரைட்டாக முறை தெரியாமல், அதாவது ஒரு முறை தெரியாமல் அவரு நல்லதாக சொல்லிட்டு போயிருக்காரு ஐயா. அதுலேருந்து சொன்னார், மீண்டு வரணும் நீங்கள், நரம்பு பிரச்சனை இப்படி இப்படி ஆயிடுச்சுங்க. இது முடிஞ்சு இதுக்கடுத்து எனக்கு கல்லீரலில் போய் எல்லா கொழுப்பும் தங்க ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கடுத்து என்ன பண்ணிடுச்சுன்னா, இதை சரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் போய் அப்புறம் டாக்டர்கிட்ட செக் பண்ண போகும்போது உங்களுக்கு கல்லீரலில் நிறைய வந்து இந்த கழிவெல்லாம் தங்க ஆரம்பிச்சு கை வராமல் போயிடுச்சு, இது ஜவ்வெல்லாம் பிஞ்சிருச்சு, உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கொழுப்பு கரைங்கன்னு என்னை அனுப்பிச்சுட்டாரு. நான் வந்துட்டேன். அப்போ வந்து மீண்டும் கொஞ்ச நாள் கழித்து அந்த கைகளெல்லாம் நான் இங்கே தவம் பண்ணி தான் சரி பண்ணேன். தவம் பண்ணி சரி பண்ண போகும்போது அடுத்த பிரச்சனை வந்துருச்சு. என்ன தெரியுங்களா? பித்த நாளம் உள்ளேருந்து உடைஞ்சி பாதி உள்ளே போய் பாதி நம்ம தவத்தோட முக்கியமே அந்த பித்த நாளத்தை வெளியே எடுக்கணும். அதான் நஞ்சுன்னு சொல்லுவாங்க சிவன். அந்த நஞ்சியை சரியாக வெளியே எடுக்க தெரியாமல் அது பாதி குடலுக்குள்ளே போய் பாதி தான் வெளியே பித்த வாந்தியாக ஒரு மாதம் வந்துட்டு இருந்தது. அப்பையும் பாதி வந்து உடைஞ்சிரு. அந்த பித்த நாளம் என்னன்னு உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அது உடைஞ்சி வெளியே வந்தோன்னா அப்புறம் என்ட்ரோஸ்கோப்பி விட்டு பார்த்தா குடல் ஃபுல்லாக பித்தமாக இருந்ததுங்க. என்னால் சாப்பிட முடியாது, கஞ்சி குடித்தாலும் வாந்தி. பித்தநாளம் வயிற்றுக்குள்ளே வச்சா யாருனாலும் சாப்பிட முடியாது. நான் தண்ணி கூட கஞ்சி கூட இல்லாமல் வெறும் வயிறாவே நான் ஒரு 1.5 வருஷம் வாழ்க்கையை நான் ஓட்டினேன். அப்போ ரொம்ப இதை விட நிறையா பிரச்சனையில பாதிக்கப்பட்டேன். ரத்த குழாய் ரெண்டும் அடைச்சிருச்சு. தவம் இப்படியே பண்ணி கெண்டைக்காலில் ரத்த குழாய் அடைச்சி ரத்த நாள சுருக்கம் வந்து கை காலெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே தவம் பண்ணி அப்புறம் இந்த மாதிரி தவம் பண்ணி இதுவும் போய் இன்னும் ஸ்கேனு நான் எல்லா ரிப்போர்ட்டையும் காட்டுறேன் பாருங்கள், அத்தனை ரிப்போர்ட் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு ரத்த நாளம் உடைஞ்சிருச்சு, உங்கள் மூளை நரம்பு வந்து ஒரு நாளைக்கு இதாயிரும், அது நீங்கள் கோமாக்கு போயிடுவீங்க, அந்த ரத்த குழாய் நேராக மூளைக்கு போகிற ரத்த குழாயை அடைச்சிருக்குன்னு சொல்லவும் அதுக்கும் பயப்படாமல் நான் உட்காந்து தவமே பண்ணி இதுக்காகவே நான் மூளையில் இருக்க நரம்பு அத்தனையும் கண்டுபிடிச்சி தவம் பண்ணேன். நான் ஒரு மனுஷனுக்கு என்ன செஞ்சால் என்ன நடக்குங்கிறத நான் தவம் பண்ணி சொந்தமாக நான் தவம் பண்ணி அறிஞ்சிக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் அறிஞ்சிக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயத்தை அரிச்சு ஒவ்வொரு பிரச்சனையும் நானே சரி பண்ணினேன். ஹாஸ்பிட்டல் போகாமல். அதுக்கப்புறம் டாக்டர் வர சொல்லியிருந்தாங்க, ஹாஸ்பிட்டல் போகாமல் அது யாரும் ரெடி பண்ண முடியாது, இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ண வேணாம், இது ரொம்ப இதுக்காக நம்ம மூளை நரம்பு அத்தனையும் கண்டுபிடிக்கணும். அதை போல் கண்டுபிடிச்சி தவம் பண்ணி நாம் எங்கே போகிறோம், தவம் பண்ணால் என்ன ஆகுறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு நாள் தவமும் பண்ணி நான் இந்த பயிற்சிக்கு வந்திருக்கேன். என்னால் இந்த உடம்புல எத்தனை திரவம் சுரக்கும்னு சொல்ல முடியும். ஒருத்தர் கோவப்படும் போது எங்கு வாயு சுரக்குதுன்னு சொல்ல முடியும். காமம் கொள்ளும்போது எங்கு வாயு சுரக்கும்னு சொல்ல முடியும். அவங்க பதட்டப்படும் போது எங்கு திரவம் சுரக்குது, திரவமும் வாயுவும் சேர்ந்து தான் அவங்கள ஆக்கிரமிக்கும். அப்போ சளி எங்கு உருவாகுது, ஒவ்வொரு இதுவும் எங்கு உருவாகுதுன்னு ப்ராப்பராக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ 3 வருஷம் எனக்கு நரம்பு உடம்பை கண்டுபிடிக்கிற வேலை மட்டும்தான் நான் பண்ணினேன். அந்த உடம்பை கண்டுபிடிச்சி நானே உடம்பை எல்லாம் சரி பண்ணிட்டேன். அது மொத்த ஊருக்கும் தெரியும், மொத்த குடும்பத்துக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
இங்கே நான் போயிடுவேன், நான் உயிரோட வரமாட்டேன்னு தான் நினச்சாங்க. நான் சாப்பிடாம இருக்கும்போது எல்லாத்துக்கும் சந்தேகமாயிடுச்சு. ஆனால் எனக்கு தெரியும், நான் எழுந்து வருவேன், நான் தவத்தில் இருக்கிறேன், இறைவன் தவத்தில் இருக்கிறேன், எழுந்து வர. ஐயா சொன்னார், உடல் காயக்கல்பம் பண்ணும்போது நீங்கள் நரக வேதனை அனுபவிப்பீங்க, அதுக்கு தயாராமான்னு கேட்டாங்க. என்ன ஐயா, நான் பண்ணுறேங்கய்யான்னு சொல்லி நரகத்தை விட மோசமான வித மரணத்தை குடுன்னு கூட ஒரு நேரத்துக்கு நான் கெஞ்சிட்டேன் இறைவன்ட்ட. நான் இதெல்லாம் முதல் பதிவில் யூடியூப்ல சொல்லியிருப்பேன். ஆனால் இதை சொல்லிட்டு ஐயா கிட்ட ப்ராப்பராக தான் எல்லாம் சொல்லி வந்தேன். இடையில இடையில எடுத்து போட்டனால உங்களுக்கு உண்மை புரியலை. அதை போட்டிருந்தா நீங்கள் எல்லாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏன்னு தெரில ஐயா அதை போடலை. நான் அவர்கிட்ட இன்னமும் அந்த கேள்வி கேட்டுக்கிருக்கேன். அது எனக்கு சின்ன மன வருத்தம், நான் பட்டப்பாடு. அப்புறம் அந்த குண்டலி மேலே எழும்பும் போது நமக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, மொய் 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 மொய்னு. எனக்கு 2 வருஷமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாமே என்னன்னா நம்ம எண்ண அலைகள் தான். அது ஆன்மாக்கெல்லாம் நம்ம ஆன்மா தான். நிறைய நமக்குள்ள நிறைய எண்ண அலையெல்லாம் ஒவ்வொரு ஆன்மா மாதிரி நம்மள்கிட்ட வந்து பேசும். அதெல்லாம் விலகி போகும்போது நம்ம அந்த குண்டலி மேலே எழும்பணுன்னு தான் அந்த குரல் கேட்கும். அந்த ஆன்மால விலகுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு நிலை அடைவோம். நம்ம ஒரே ஆன்மா தான், நம்ம ஆன்மா ஒரிஜினல் ஆன்மாக்கு போய் அப்போ அங்க இருந்து இறை குரல் கேட்கும். அப்போ தான் நமக்கு அவங்க தவம் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நம்ம சித்தரை கனெக்ட் பண்ணலாமா, இறைவனை கனெக்ட் பண்ணலாமா, யாரை வேணாலும் கனெக்ட் பண்ணி பேசிக்கலாம். அத்தனை இறைவனும் எங்க இருக்காங்கன்னு ஆதாரபூர்வமா நான் நிரூபிப்பேன். நான் அத்தனை சித்தர்கள்ட்ட என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். நானு கிடையாது, இந்த மாதிரி ஒரு தவம் பண்ணவங்க. வாசி எப்படி ஓடுது, எத்தனை வாசி இருக்குன்னு சொல்ல முடியும். வாசினாலே நமக்குள்ள அடங்குறது தான் வாசி. அது ஒரு இன்பமான வாசி. வெளியே ஓடுற வாசிக்கு அதிக பவர் இருக்காது. வாசியில எத்தனை வகை இருக்கு. இங்கு இருந்து ஒருவரை நான் கண்டுபிடிச்சி அங்க திருமணம் ஆயிருக்குதுன்னு இங்கு உட்கார்ந்து சொல்லியிருக்கிறேன். இங்க அங்க கோயம்புத்தூர்ல இறந்ததை இறந்துட்டாருன்னு நான் இங்க உட்கார்ந்து சொல்லியிருந்தேன். இதெல்லாம் ஐயா கிட்ட நான் சொல்லியிருப்பேன். இந்த விஷயத்தெல்லாம் எல்லாமே புரியும் நமக்கு, உலகம் மொத்தமும் புரியும். இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும், ஒருத்தருக்கு என்ன நடக்க போகுது, எப்ப மரணம் அடைய போறாங்கன்னு கூட தெரியும். ஆனா அதை நம்ம வெளியில சொல்லக்கூடாது, நம்ம ஒரு பார்வையாளராகவே தான் இருக்கணும். இது வந்து தவம் பண்ண எல்லாத்துக்குமே தெரியுங்க. சாதாரணமா ஐயாமார்களே நீங்க நினைச்சிடாதீங்க எதுவுமே தெரியாதுன்னு. ஒவ்வொரு அசைவதும் ஓங்கி பேசினா எங்க திரவம் சுரக்கும், நம்மளுக்கு எங்க வியர்க்கிறதுக்கு எங்க துரவம் சுரக்கும், அபான வாயு என்ன, உதான வாயு என்ன, பிராண வாயு என்ன, தனஞ்சியம் என்ன, இந்த மாதிரி தனஞ்சியம், சமான வாயு, இந்த வாயுகள்லாம் எங்க சுரக்குது, இதெல்லாம் என்ன செய்து மனுஷரை எப்படி ஆக்கிரமிக்குது, இந்த பஞ்சபூதம் என்ன, இந்த மொத்த உலகம் என்ன, இதுல எங்க எனர்ஜி குறையுது, எங்க எனர்ஜி கூடுது, எந்த சக்தியில எனர்ஜி இழுக்குது, சூரியன் என்ன, நிலா என்ன, என்ன பவரை கொடுக்குது, மண் என்ன பவரை கொடுக்குதுன்னு துல்லியமா சொல்ல முடியுங்கய்யா. இதை விட நான் புக்கு எழுதி வச்சிருக்கேங்கய்யா. இதெல்லாம் ஒரு கடுகு.
முதல்ல வந்து எதையுமே மூச்சு நீங்கள் இழுத்தா உங்கள் உறுப்புகள் எவ்வளோ புதுப்பிக்குங்கிற பயிற்சி நான் கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன பயிற்சி எடுத்துக்க, நேர இறைவனும் நம்மளுக்கு கொடுத்தவங்க அந்த இறைவன் குருவும் சித்தர்களும் கொடுத்த பயிற்சியை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு ஏடுல எடுத்தோ அதை நான் வந்து ஒரு வாத்தியார் மாதிரி தரல. அனுபவபூர்வமாக உள்ள பயிற்சிகளை மட்டும்தான் தரேன். இந்த நிலைமைக்கு நான் வருவேன்னு தெரியும் எனக்கு. மரணமாக எல்லாருமே அப்படிதான் நினச்சாங்க, நான் வாழ மாட்டேன். ஆனால் எனக்கு தெரியும் நான் எந்திரிச்சு வருவேன். அப்போதான் அந்த ஒளிங்கிறது எத்தனை ஒளி தெரிஞ்சா நம்ம முழுமையடையணும். ஒளியை பற்றி சொன்னால் எங்கே ஒளி எப்படி தெரியும்னு சொன்னோன்னு வைங்க, ஒளி நம்ம கண்ணு முன்னாலே தெரியுங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது, இறைவாக்கு இறை ரகசியம் வெளியே சொல்லக்கூடாது. ஒரு அதை நான் வந்து புக்கில் தான் எழுதி வச்சிருக்கிறேன். ஒளி எங்கெங்க ஒளி தெரியும், அந்த ஒளி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் நம்ம கண்ணு முன்னால் பார்க்கலாம். அந்த ஒளிக்குள்ளே பார்க்கும்போது என்ன நடக்குங்கிறத வந்து நாம் வந்து சொல்லக்கூடாது. தயவு செஞ்சு இங்கே வந்து யாருமே தவம் பண்ணிடாதீங்க, அது மரணத்துக்கு கொண்டு அப்படியே நீங்கள் பண்ணுறதெல்லாம் தியானம் தான். உண்மையான விஷயத்தை தான் நான் முதல் சொல்கிறேன். நானே இதுக்கு வந்து வேண்டா வெறுப்பாக தான் இந்த வாழ்க்கை. சரியாக சாப்பிட முடியாது, 4 பேர்த்தோட பழக முடியாது, வெளியே போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே தான் நான் இருப்பேன். ஏன்னா அந்த மன எண்ணலை இப்போ ஒருத்தவங்க எதுக்க வந்து உட்காந்தா அவங்களுக்கு எங்கெங்கே வலிக்குதுன்னு கூட நமக்கு தெரியும். நான் சொல்லுவேன், எதுக்கு உட்கார வச்சு உங்களுக்கு இந்த இடத்துல நெஞ்ச கரிக்குது, இந்த இடத்துல வலிக்குது, இங்கே தலைவலி இருக்குதுன்னு சொல்லுவேன். அவங்க எப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து அவங்க அவங்க ஜெராக்ஸ் மாதிரி நம்ம அவங்க உடம்புக்குள்ளே ஓடுற அவங்க மூளைக்குள்ளே ஓடுற விஷயமும் நமக்கு தெரியும். அப்படியே உட்கார வச்சு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இந்த தவத்துக்கு அப்புறம் குண்டலி மேலே எழும்புனதுக்கு அப்புறம் வர்ற விஷயம் நமக்கு. இது மட்டும் அல்ல, 3 எழுத்தின் மந்திரம், 5 எழுத்தின் மந்திரம் மற்றும் பல விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, தவறாக தவம் பண்ணுறீங்க, ப்ராப்பராக நீங்கள் தவம் பண்ணுங்க, நான் பட்டப்பாடு நீங்கள் படக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்துல தான் இதை சொல்கிறேன். உங்களுக்கு சொல்கிறனால எனக்கு இங்கே எதுவுமே பெருசாக இல்லை. எனக்கு எப்பயுமே தனியாக இருந்தாலுமே நான் தவம் பண்ணி இருந்தால்தான் கோடி இன்பம் கிடைக்கும். இந்த யூடியூப் பண்ணுறனால எனக்கு வந்து தலைதான் வலிக்கும். ஒரு நல்ல எண்ணத்தில், இறை நிலையில் நல்ல எண்ணத்தில் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதை தடுக்காதீங்க, முறைப்படி எல்லாம் பழகுங்க. இதே போல என்ன போல இந்த உலகத்துல யாரும் இல்லைன்னு சொல்ல வரல, இருப்பாங்க. ஆனால் மக்களுக்குள்ள வரமாட்டாங்க. மக்கள் கருமா செஞ்சா அவங்க அனுபவிச்சுட்டு போட்டுன்னு விட்டுருவாங்க. ஆனா அதையும் மீறி சிலர் வர்றாங்க. அவங்கள நீங்க மதிங்க. நான் மட்டும் சொல்லலை, என்னை போல நிறைய பேர் வந்திருப்பாங்க. அவங்கள நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனுபவபூர்வமா ஒவ்வொரு திரவம் எங்க சுரக்குது, என்ன பண்ணா ஏது, பசி இல்லாம எப்படி வாழ்றதுக்கு என்ன பண்ணணும். நம்ம பித்தனால உடஞ்சிருச்சுனாலே நமக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. ஒரு உடலுக்காக ஒரு டம்ளர் கஞ்சி அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் லிமிட்டட் தான் சாப்பிடுவேன். நான் கப்பில் அளந்து தான் சாப்பிடுவேன், கஞ்சி குடிப்பேன். அதுக்கு மேலே குடிக்கும் போது அப்படியே இட்லி சாப்பிட்டா 2 இட்லி தான், 2வது இட்லிக்கு மேலே உடம்புல எடுத்துக்காது. ஏன்னா அப்போவே 2 வருஷம் நான் உணவு இல்லாமல் இருக்கிறப்ப என் உடல் சுருங்கிருச்சு.
ஏன்னா நான் வந்து என்னை படைக்க நான் வந்து ஒரு நிலைக்கு போயிட்டேங்க. அதாவது உணவில்லாத வாழ்கிற வாழ்க்கைக்கு போயிட்டேன். மீண்டும் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நம்ம சமாதி நிலை ஏதோ ஒன்று ஆயிட்டோம்னா நம்ம போல இதே போல் நரக வேதனை தவம் பண்ணி கஷ்டப்படுவாங்களே, இவங்களுக்கு நம்ம எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் அதே நிலைமைக்கு போயிடலான்னு தான் நான் வந்திருக்கேன். மீண்டும் நிரந்தரமாக நான் இந்த நிலைமைக்கு இருக்க மாட்டேன். ஐயாக்கிட்டே சொல்லிட்டேன், எங்கள் குடும்பத்திலே சொல்லிட்டேன். கொஞ்ச நாள் யூடியூபுக்கு மக்களுக்கெல்லாம் சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் 2 வருஷ கால பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் யார்கிட்டையும் பேச போகிறதில்ல. அதை தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் அதாவது இந்த மாதிரி குண்டலி மேலே எழும்பி ஒரு நிலை அடைஞ்சவங்களுக்கு உலக வாழ்க்கையே விருப்பம் இருக்காது. இங்கே நீங்கள் எதை கொடுத்தீங்கனாலும் விருப்பம் இருக்காது. இறைவனோட உலகத்துக்கு நம்ம அந்த அந்த கனெக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவே பிடிக்காதுங்க. என்னதான் இருந்தாலும் பிடிக்காது. எனக்கு எப்பயுமே தனியாக இருக்கிறது, தவம் பண்ணுறது, அந்த இறை கனெக்ட் வர்ற அந்த நீல உலகம், அந்த உலகத்துக்கு போய் வர்றதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீல உலகமும் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குதுங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் வெட்ட வெளியும் இருக்கும், நிறைய நிலை இருக்குது. அதை அனுபவிச்சு அனுபவபூர்வமாக தான் முதல்ல கொடுத்துருக்கேன். நான் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். நம்ம யூடியூபர் ஐயா மறந்துட்டாரு போடுறதுக்கு. இதை சொல்லுங்க, அப்போதாங்க தவம் பண்ண அவங்க நல்லபடி பண்ணுவாங்கன்னு. உங்களுக்கு கொடுக்குற பயிற்சி பூரா அவங்க கொடுக்குற பயிற்சி தான் ஒழிய நான் கொடுக்குற பயிற்சி இல்லை. தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பதிவில் நான் சந்திக்கலாம். நமச்சிவாய்.